Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. டெல்லி முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ தொடர்பான வழக்குகளிலிருந்து அவருக்கு ஜாமீன் வழங்கி இருப்பது ஆம் ஆத்மி கட்சியினரிடையே ஒரு பெரும் உற்சாகத்தையும் வரவேற்பையும் வந்து பெற்றிருக்கிறது. ஸோ இந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கிற முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, மணிஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் வந்து இந்த கோர்ட் வந்து வழங்குகிறது. ஆனால் அதே சமயம் ஜாமீன் தொகைக்கு 10 லட்ச ரூபாய் வந்து அவர் வந்து கோர்ட்டில் வந்து கட்டணும் அப்படிங்கிறதுல உத்தரவிட்டிருக்காங்க. அதற்கு அடுத்ததாக பாஸ்போர்ட்டை வந்து நீங்கள் வந்து ஒப்படைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாரம் ஒரு முறை வந்து விசாரணைக்கு வந்து ஆஜராகணும், திங்கட்கிழமை வந்து காவல் நிலையங்களை விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படிங்கிறது வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அதுவும் சுப்ரீம் கோர்ட் வைத்த முக்கியமான பாயிண்ட்டுகள் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பட்டியலிடுறேன். ஜாமீன் காலத்தில் சாட்சியங்களை கலைக்கும் முயற்சியில் ஈடுபடக்கூடாது என நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆம் ஆத்மி அலுவலகம் மற்றும் டெல்லி தலைமைச் செயலகம் செல்ல சிசோடியாவை வந்து அனுமதிக்க கூடாது என்று இடி மற்றும் சிபிஐ வந்து கோரிக்கை விடுத்தது. இருப்பினும் அதை ஏற்க உச்சநீதிமன்றம் வந்து மறுப்பு தெரிவித்து விட்டது. ஸோ இது ரொம்ப முக்கியமான வாய்ந்த ஒரு பாயிண்டாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது டெல்லியில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி ஹெட் ஆஃபீஸுக்கும் தலைமை செயலகத்துக்கும் அவர் போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஜாமீன் விவகாரத்தில் உயர்நீதிமன்றமும் மற்றும் கீழமை நீதிமன்றம் விசாரணை நீதிமன்றம் குறித்தும் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, ஜாமீன் விவகாரத்தில் டெல்லி ஹைகோர்ட்டும் விசாரணை நீதிமன்றமும் பாதுகாப்பாக இருக்கவே பார்ப்பதாக சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் வந்து கருத்து தெரிவித்திருக்காங்க. குறிப்பாக ஜாமீன் என்பதுதான் விதி, சிறை விதி விலக்கு தான் கீழமை நீதிமன்றங்கள் உணர வேண்டிய நேரம் இது அப்படிங்கிற ரீதியிலும் நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. விசாரணை முடியும் வரை ஒருவரை சிறையில் அடைப்பது என்பது அரசியல் சாசன பிரிவு 21ஐ மீறும் வகையில் செயல் என்றும் தீர்ப்பில் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வழக்கில் விசாரணை மேற்கொள்வதில் சிபிஐ அமலாக்கத்துறை அமைப்புகள் செய்துள்ள தாமதம் மணிஷ் சிசோடியாவின் சுதந்திரத்தை தனி உரிமையை பறிக்கும் செயல் என்றே கூறிய ஜாமீன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முந்தைய தீர்ப்பில் என்ன குறிப்பிட்றாங்க அப்படின்னா, ஒருவர் நீண்ட காலத்திற்கு சிறையில் இருக்கும்போது ஜாமீன் வழங்கப்படலாம் என்று இதற்கு முன்பு வழங்கப்பட்டுள்ள தீர்ப்புகளையும் கவனத்தில் எடுத்துள்ளோம் என்றும் நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் நீண்டகால சிறைவாசம் தொடர்பான வழக்குகளில் சில கடுமையான விதிகள் தளர்த்தப்படலாம் என்றும் குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் ஜாமீன் வழங்காமல் முறைகேடு செய்தவரை மீண்டும் விசாரணை நீதிமன்றத்திற்கு அனுப்புவது என்பது அவருடன் பரமபதம் ஆடுவது போல என்று குறிப்பிட்டே அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மணிஷ் சிசோடியா தான் விசாரணையை தாமதப்படுத்துவதாக விசாரணை நீதிமன்றம் கூறியிருப்பது தவறானது, அதை ஏற்க முடியாது. மேல்முறையீடு செல்பவர் சமூகத்தில் முக்கிய இடத்தில் இருப்பவர், அவர் தப்பியோடிவார் என்ற அச்சம் இல்லை என்றும் கூறியிருக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டு. ஸோ இந்த தீர்ப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. இப்போ ஜாமீன் தான் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. பட் இருந்தாலும் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் வந்து மேல்முறையீட்டுக்கு வந்து போகலாம். அதற்கடுத்து இந்த வழக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கு மதுபான கொள்கை முறைகேட்டில் வந்து கைது செய்யப்பட்டார் கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மணிஷ் சிசோடியா. அப்போது கைது செய்யப்பட்ட போது டெல்லி துணை முதலமைச்சராக வந்து பதவி வகித்தார். அதன் பிறகு டெல்லி உள்ள போனதுக்கு அப்புறமேல வந்து ரிசைன் மாதிரிலாம் பண்ணியிருந்தார். பட் இருந்தாலும் இன்றைய சுச்சுவேஷன்ல மணிஷ் சிசோடியாவுக்கு ஒரு ஜாமீன் கிடைத்திருப்பது என்பது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி கட்சிகளிடம் ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அவர் கிட்டத்தட்ட 17 மாதம் வந்து சிறையில வந்து இருந்திருக்கிறார். ஸோ இதை காரணம் காட்டி செந்தில் பாலாஜி அவர்களும் நானும் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலாக வந்து நான் சிறையில இருக்கேன், அதற்காக எனக்கு நீங்க ஜாமீன் விடுவிக்கணும் அப்படிங்கிறது வந்து கோரிக்கை வைக்கப்படலாம் அப்படிங்கிறதுலையும் ஒரு பாயிண்ட் வந்து முன்வைக்கப்படுது. ஸோ நீதிமன்றங்கள் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறதை பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அரசியல் விமர்சகராக இருந்த savukku shankar அவர்கள் மீது போடப்பட்ட குண்டாஸ் வந்து ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கு. ஸோ குண்டாஸ் ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக ஸோ அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார் savukku shankar. ஸோ இதெல்லாமே நம்ம பார்க்கும்போது சவுக்கு சங்கருக்கு விரைவில் வந்து ஜாமீன் கிடைத்து விடுதலை ஆவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழும்புது. ஏற்கனவே மதுரை, கரூர், கோவை போன்ற நீதிமன்றங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஜாமீன் வழங்க உத்தரவிட்டிருந்தாங்க. பட் இருந்தாலும் 17 வழக்குகள் அவர் மீது இருப்பதன் காரணமாக வந்து பல்வேறு காரணங்களை சுட்டிக்காட்டி நீதிபதிகள் வந்து ஒரு சில இடங்கள்ல ஒரு தீர்ப்பு, ஒரு சில இடங்கள்ல அவருக்கு ஒரு நெருக்கடிகள் வந்து ஏற்படுகிறது வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்படி பார்க்கிற இந்த வேளையில savukku shankar அவர்கள் மீதான அந்த குண்டாஸ் ரத்து என்பது ஸோ விரைவில் அவர் வந்து வெளிவரக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க. பட் என்ன இருந்தாலும் இந்த 17 வழக்குகளையும் ஒரே மாதிரியான சில வழக்குகள் இருக்கு, இது எல்லாமே வந்து ஒரு நீதிமன்றத்தில் சேர்த்து விசாரிக்கப்படணும் அப்படிங்கிற ரீதியில savukku shankar தரப்பில் வந்து கோர்ட்ல வந்து இந்த வாதத்தை முன் வச்சிருக்காங்க. நிறைய இடங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாள் டிராவல் பண்ணி போற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது வந்து அவருடைய தரப்பில் வந்து முன் வச்சிருக்காங்க. ஸோ இதனை நீதிபதிகள் எப்படி எடுத்துக்க போறாங்க அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் நான் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். savukku shankar அவர்கள் விடுதலையானால் திமுக அரசை விமர்சித்து பேசுவாரா அப்படிங்கிறதுல இருந்து ஒரு கேள்வி எழும்புது. ஏன் அப்படின்னா தொடர்ந்து திமுக அரசினுடைய தவறுகளை வந்து சுட்டிக்காட்டி பல்வேறு விமர்சனங்களை, கடும் விமர்சனங்களை முன் வச்சாரு savukku shankar. இன்றைக்கு வந்து சிறையில் இருக்கிறார். நேற்று வந்து கன்னியாகுமரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, செய்தியாளர்கிட்ட வந்து போட்டோ எடுத்துட்டு வந்துட்டே இருக்காங்க, போட்டோகிராஃபர்ஸ் எல்லாமே, வீடியோகிராஃபர்ஸ் எல்லாமே. அப்போ வந்து உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக அரசு என்னை திட்டமிட்டு பழி வாங்குது, அமைச்சர் உதயநிதி தான் என்னுடைய கைதுக்கு வந்து காரணம், மீண்டும் மீண்டும் வழக்குகளை போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ திமுக தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, அவர் வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் குறித்து அவதூறு கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தார். இது எப்படி வந்து திமுக வந்து பொறுப்பேற்க முடியும்? வழக்கு போட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையில் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய உயர் அதிகாரிகள், அங்கு பணியாற்றக்கூடிய பெண் காவலர்கள்லாம் வழக்கு போட்டாங்க. பொதுநல வழக்கு நிறையா போட்டிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எப்படி திமுக பொறுப்பேற்க முடியும், இவர் வந்து வேண்டுமென்றே அவதூறு பரப்புகிறார் அப்படிங்கிற ரீதியில் திமுக தரப்பில் வந்து சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், savukku shankar அவர்கள் வந்து விரைவில் விடுதலை ஆவாரா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அவரும் கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு மேலாக சிறையில் வந்திருக்கிறார். இதற்கு அடுத்ததாக இன்னொரு விஷயத்த சொல்லி முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். ரெட்பிக்ஸ் 24x7 YouTube சேனலுடைய தலைமை ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் வந்து ரீசெண்டாக அவர் வந்து ஜாமீனில் வந்து விடுதலையானார். ஸோ இதனை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை வந்து சந்திக்க நேரம் கோரி உடனே ஜெயிலிருந்து வந்த மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா போய் சந்திச்சிருந்தார். ஈசிஆரில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டில் போய் சந்திச்சார். சந்திப்பின் போது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள் வந்து பேசப்பட்டதாக ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெட்பிக்ஸ் சேனலை வந்து நீங்கள் வந்து மூடணும், நீங்கள் தொடர்ந்து பல்வேறு சேனலுக்கு வந்து இப்போதைக்கு நீங்கள் பேட்டிக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருப்பதாக ஒரு தகவல் நீதிமன்றத்தில். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து ஒரு கருத்து சுதந்திரம் வந்து நெரிக்கப்படக்கூடிய ஒரு செயலாக இருக்குது அப்படிங்கிறது வந்து அரசியல் பார்வையாளர் வந்து கருதுனாங்க. பட் இருந்தாலும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து நம்ம விமர்சிக்க முடியாது. அந்த கருத்தை வந்து நம்ம நீதிமன்றத்துடைய தீர்ப்பை புரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தில் நம்ம இருக்கோம். ஸோ இதெல்லாமே தாண்டி இதில் முக்கியமான விஷயமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, இப்போ ஒரு மேல்முறையீட்டுக்கு போனால் நிச்சயமாக ரெட்பிக்ஸ் சேனலை வந்து மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிற ரீதியில் பலர் ஆலோசனை வழங்கி இருப்பதாக ஒரு தகவல். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், ரெட்பிக்ஸ் சேனல் மீண்டும் மீட்கப்படுமா, மீண்டும் செயல்படுமா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் வந்து சீமான் அவர்களை சந்தித்து பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் ஒரு தாக்கத்தை பெருபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே savukku shankar அவர்கள் ஒரு முறை கைது செய்யப்பட்டு விடுதலையான போது வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை சந்தித்து பேசினார். அதன் பிறகு வந்து ஒரே செய்தியாளர் சந்திப்பிலும் சொன்னாங்க, உதயநிதி அவர்கள் நிற்கிற தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா savukku shankar வந்து ஆதரவு கொடுப்போம், அவரை எதிர்த்து உதயநிதி எதிர்த்து போட்டிட்டார் அப்படின்னா நிச்சயமா நாம் தமிழர் வேட்பாளரை வந்து நாங்கள் போட மாட்டோம், savukku சங்கருக்கு ஆதரவு செயல்படும் அப்படின்னு சொன்னார். ஆனால் பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு மோதல் கருத்து, அதாவது கருத்து மோதல் வந்து ஏற்பட்டுச்சு savukku shankar அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும். இப்போ savukku சேனலையும் வந்து முடக்கியிருக்காங்க. இப்போ savukku மீடியா மற்றும் ரெட்பிக்ஸ் மீடியா மீண்டும் தொடருமா, அந்த சேனல்கள் மீண்டும் மீட்டெடுக்கப்படுமா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இவங்களுடைய மேல்முறையீடு என்ன போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இருந்தாலும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் ரிலீஸ் ஆகியிருக்கிறது, இந்த ஜாமீனில் விடுதலை ஆகியிருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கிறாங்க. விரைவில் அவர் வந்து வெளியே பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு பேர் விரும்புகிறாங்க. நன்றி, வணக்கம்.